அன்புக்குரிய பெரியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் சங்கைக்குரிய ஷாபானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த ஷாபானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இந்த ஷாபானுடைய மாதத்திலே ஏராளமான சிறப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். எம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களைப் போன்று இந்த ஷாபானுடைய மாதத்தை அவர்கள் கழிக்கவில்லை. நல்ல அமளிபாதத்துகளை கொண்டு ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்திலே எம் பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக நோன்பு நோற்பது போன்று வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை என்பதாக கூறுகிறார்கள். அந்தளவு நோன்பு நோற்று அமளிபாதத்துகளில் ஈடுபட்டு இந்த ஷாபான் மாதத்தை எம் பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று இந்த ஷாபானுடைய பிறை 15ஐ நீங்கள் அடைந்து விட்டால் அதனுடைய இரவை நல்ல அமல்களை கொண்டு ஹயாத்தாக்குங்கள், அதனுடைய பகலிலே நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக எங்களுக்கு ஏவி இருக்கிறார்கள். எனவே ரசூலுல்லாஹ் இந்த அமல்களை தான் அந்த இரவிலே செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பாக்கி கூறவில்லை. நம்மால் முடிந்த நல்ல அமளிபாதத்துகளை நாம் செய்வோம். குர்ஆன் திலாவத்துகளை ஓதுவோம், திக்ர்களில் ஈடுபடுவோம், இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம், தௌபாக்களில் ஈடுபடுவோம், சுன்னத்தான ரக்காத்துகளை தொழுவோம், மார்க்க அறிவுகளை கற்றுக்கொள்வதில் அந்த மஜ்லிஸ்களில் அமர்ந்து கொள்வோம், ஹதியாக்களை கொடுப்போம், சதக்காக்களை கொடுப்போம். இது போன்ற நல்ல அமல்களில் ஈடுபட்டு அந்த இரவை நாம் ஹயாத்தாக்கிக் கொள்வோம். அதனுடைய நன்மையை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். அது மாத்திரமல்ல, அந்த ஷாபான் பிறை 15னுடைய இரவிலே கேட்கப்படக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படும் என்பதாக இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 5 இரவுகளை கூறுகிறார்கள். வெள்ளிக்கிழமையினுடைய இரவு, நோன்பு பெருநாளுடைய இரவு, ஹஜ்ஜி பெருநாளுடைய இரவு, ரஜப் மாதத்தின் முதலாம் இரவு, ஷாபான் மாதத்தின் பிறை 15னுடைய இரவு. இவ்வாறு 5 இரவுகளில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்பதாக இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அடைய இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15ஐ நல்ல முறையில் நாம் கழித்து அதனுடைய அமல்களை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வோம். இவ்வாறான நல்ல அமல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு பித்அத் என்ற பெயரில் சில ஷைத்தான்கள் மாய கருத்துக்களை கூறி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மாய கருத்துகளுக்கு மாட்டி விடாமல் இந்த ஷாபான் மாதத்தின் சிறப்புகளை நாங்கள் பரிபூர்ணமாக அடைந்து கொள்வோம். நாம் வரக்கூடிய ரமலானை அடைய இருக்கிறோம். அந்த ரமலானிலே நாம் நோக்கக்கூடிய நோம்பினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அதனுடைய நிபந்தனைகள் என்ன, நோன்பு யாருக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, யாருக்கு நோன்பை விடக்கூடிய அனுமதி இருக்கிறது, நோன்பு எவைகளை கொண்டு முறிந்துவிடும், எவைகளை கொண்டு நோன்பு முறிந்து விடாது, மார்க்கம் என்ன அனுமதிக்கப்பட்ட விடயங்களுக்காக நாம் நோன்பை விட முடியும் என்று இவ்வாறு நோன்பினுடைய பல சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்களை அறிந்து கொண்டு அதன் பின்பு நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருவானாக.
இந்த நோன்பினுடைய சட்டத்திட்டங்களை நாம் உங்களுக்காக தர இருக்கிறோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان.